ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்முடைய பல் நிறைய பேருக்கு மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கிற பல்லும் கரை பிடிச்சிருக்கிற பல்லும் ரொம்ப ஈஸியாக வெள்ளை நிறத்தில் எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு காஃபி டீ குடிக்கிறதால வரும், அல்லது நிறைய பேருக்கு ஏஜ் ஆக ஆக பல்லுடைய நிறம் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இதை நம்ம வீட்டிலையே 5 நிமிஷத்தில் எப்படி ரொம்ப சூப்பராக நல்ல வெள்ளை வெள்ளையேன்னு ஆக்குறது எப்படின்னு பார்க்கலாம். முகத்துக்கு நம்ம எவ்வளோ தான் மேக்கப் போட்டாலும் சரி, நம்ம சிரிக்கும்போது நம்முடைய பல் அசிங்கமாக இருந்தது அப்படின்னா மொத்த அழகுமே கெட்டு போயிடும் நமக்கு. அதனால் நம்ம எப்போவுமே முகத்தை நம்ம எப்படி பளிச்சுன்னு வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய பல்லும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும்போது தான் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக கரை பிடிச்சிருந்த பல்லு கூட ரொம்ப சுத்தமாகி நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும் நமக்கு. இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பவுலில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் 1 டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஒரு கால் லெமன் தான் எடுத்துக்கிறேன். நிறைய லெமன் ஜூஸ் சேர்க்கக்கூடாது. கால் லெமன் கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு 4-5 சொட்டுக்கு அதில் சேர்த்துக்கலாங்க. நாம் டெய்லி பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற எந்த பேஸ்ட் வேணாலும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்பூதிரி பேஸ்ட் தான் நாங்கள் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதில் நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். கோல்கேட்டு பேஸ்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் இதில் வேறு எந்த தண்ணியுமோ எதுவுமே சேர்த்துக்கல. இதில் போட்டிருக்கிற இந்த பொருளை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்ல பேஸ்ட் மாதிரி வரும் பாருங்கள். இதை நாம் ஒரு நாள் செஞ்சுட்டு டெய்லி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தாராளமாக டெய்லி வெளியே கூட இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லி நம்ம வந்து பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த பேஸ்ட்டுக்கு பதிலாக இதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பல்லில் மஞ்சள் கரை படியவே படியாது நமக்கு. முக்கியமாக நிறைய பேருக்கு எவ்வளோ தான் பல்லு விளக்குனாலும் சரி அந்த வாயிலேருந்து துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்கும். அவங்க பேசுகிறதுக்கே ரொம்ப பயப்படுவாங்க நிறைய பேர். இதனால் வாயை ஓப்பன் பண்ணாவே போதும் பயங்கரமான ஒரு கெட்ட வாடை அடிக்கும். இந்த மாதிரி வாடைகள் வராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பீடி குடிக்கிறவங்க, சிகரெட் குடிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாய் அப்படியே ஓப்பன் பண்ணவே தேவையில்லை. கிட்ட வந்தாவே பயங்கரமாக குப்புன்னு ஒரு வாடை அடிக்கும். இந்த மாதிரி கெட்ட பழக்கம் இருக்கிறவங்க கூட இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு டெய்லி பல்லு விளக்குறதுக்கு யூஸ் பண்ணும்போது வாய் எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாயிலேருந்து துர்நாற்றம் வீசாமல் இருக்கும்.
நிறைய பேருக்கு சின்ன வயசில் கொஞ்சம் பல்லு பளிச்சுன்னு இருக்கும். அதுவே ஏஜ் ஆக ஆக பல்லுடைய நிறம் சேஞ்ச் ஆகும். இது வந்து ஒரு ஏஜிங் ப்ராசஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பல்லில் இருக்கக்கூடிய வெளிப்புறமாக இருக்கக்கூடிய அந்த எனாமல் நம்ம என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அதோட கலர் எல்லாமே அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும். நாம் சரியாக பல்லை மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விடும்போது அந்த பல்லுடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும் நமக்கு. இப்போது நிறைய கரை படிஞ்சிருக்குது அப்படின்னா ஒரே நாளில் 5 நிமிஷத்தில் நாம் இதை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி கொடுத்தாவே போதும். நமக்கு எந்தெந்த இடத்துல கரை படிஞ்சிருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் நல்லா தேய்க்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ப்ரெஷ் பண்ணி கொடுக்கணும். நல்லா உட்காந்து பொறுமையாக எல்லா இடத்துலையும் தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த கரை கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும் நமக்கு. நாம் இதில் சேர்த்துருக்கிற அந்த மஞ்சள் தூள், லெமன் இது எல்லாமே கரையை போக வைக்கிறதுக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம வாயில் இருக்கக்கூடிய அழுக்கு மொத்தத்தையும் ரிமூவ் பண்ணும். இதனால் பல் இடுக்கில் அந்த ஈறுகளில் இருக்கிற அழுக்கு எல்லாம் போயிட்டு பல் நல்லா சுத்தமாகும். நிறைய சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக சாக்லேட் சாப்பிட்றதால நிறைய புழுப்பலெல்லாம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு பல்லு வலி வந்துச்சுன்னா அவங்க தாங்கவே மாட்டாங்க. பல்லு வலியால் கஷ்டப்படுறவங்க மந்த்லி ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணலாம். இது இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை நாம் பண்ணிகிட்டே வரும்போது பல்லு வலி அடுத்து வரவே வராது. இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சிட்டு அந்த பல்லை இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விடுறேன் பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து நார்மலாக நம்முடைய பல்லுடைய நிறம் மஞ்சள் கலரில் இருந்தால் கூட இதை தேய்க்கும் போது பல்லுடைய நிறம் நல்லா சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி வாய் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாயில் எந்த விதமான கெட்ட வாடையும் அடிக்காமல் நல்லா இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராது நமக்கு. அதிகமான கரை படிஞ்சாலும் சரி, இல்லை புழுப்பல்லால் ரொம்ப கஷ்டப்படுறவங்கெல்லாம் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை இந்த புழுப்பல் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நல்ல சேஞ்சஸ் தெரியும். பல்லு வலி நமக்கு வராமல் இருக்கும். அதே மாதிரி வாயில் துர்நாற்றம் அடிக்காமல் இருக்கும். இதை நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு கிடையாது, வெளியே வச்சுட்டு கூட நம்ம டெய்லி இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.